விவசாய நிலம். நாங்கள் தற்சார்பு, எங்க அண்ணன் seeman அவர்கள் தற்சார்பு கொள்கை பேசுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு கிராமம் தற்சார்பு பொருளாதார கொள்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தங்களிடத்தில் இருக்கிற வயல், தங்களுக்கு மாடு, தென்னந்தோப்பு, இதை வைத்துக் கொண்டு தன்மானமிக்க வாழ்க்கை வாழ்கிற ஒரு கிராமம் ஏகனாபுரம் கிராமம். அந்த கிராமத்து மக்களை எப்பறம் நீ அழிப்ப? அவன் யார்ட்டையும் கையேந்தல. காவிரி தண்ணி கொடு, பாலாறு தண்ணி கொடு, எங்களுக்கு செம்பரம்பாக்கத்திலிருந்து திறந்து விடு, எங்களுக்கு புழல்ல இருந்து திறந்து விடு, எங்களுக்கு வந்து தாமிரபரணி எங்கிருந்து வலிச்சு கொண்டு வா, எங்களுக்கு கூட்டு குடிநீர் கொண்டு வா. கேட்கல. இயற்கையாக பொழியக்கூடிய மழையை நம்பி வானை நம்பி வாழக்கூடிய ஒரு கிராமம் ஏகனாபுரம் கிராமம், நெல்வாய் கிராமம், 13 கிராமங்கள். டெல்டா மாவட்டம், காவிரி பாயுது, ஒரு போகம் தான் விவசாயம் பண்ண முடியுது, காவிரி பாய்ந்துமே. ஆனால் தமிழ்நாட்டில் 2 போகம் விவசாயம் செய்யக்கூடிய, அதுவும் நெல்லை மட்டுமே உற்பத்தி செய்யக்கூடிய கிராமம் ஏகனாபுரம் கிராமம். அதை அழிக்க நிக்கிறானே, அதை அழிக்க நிக்கிறானே. அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு? சுத்தி நிற்கக்கூடிய இந்த முதலாளிகளுடைய விளைநிலத்தினுடைய மதிப்பை கூட்டணும். 2019ல இந்த ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் வரும்போது இடத்தினுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ஒரு ஸ்கொயர் ஃபீட், அங்க ஸ்கொயர் ஃபீட் கிடையாது, சென்ட் தான். ஆனா ஒரு அடி நிலத்தினுடைய மதிப்பு 80ல இருந்து 150 ரூபா. அண்ணா சுப்பிரமணியன் இல்லையா? 80ல இருந்து 150 ரூபா. இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா மதிப்பு? 3000ல இருந்து 4000 ரூபா. ஏர்போர்ட் வரல, வரப்போகுதுன்னு சொல்லி ரியல் எஸ்டேட் அதிபர்கள் அத்தனை பேரும் கோட்டை கட்டி கொடி கட்டி வாழ்வதற்காக எங்களுடைய ஆத்தாளும் அப்பனையும் மாமனும் மச்சானும் அண்ணனும் தம்பியும் சாவணுமாடா, சாவணுமா? இதுல தமிழ்நாட்டுல சில பேரு நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம், நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம்ன்றான். தமிழ்நாட்டுடைய 2 பெருங்குடிகள், ஒன்று படையாச்சி, இன்னொன்னு பறையர். இந்த 2 பெருங்குடிகளும் தான் இந்த 13 கிராமங்கள்ல நிறைந்திருக்கிறது. இந்த 2 சமூக மக்களுக்காக கட்சி நடத்துறோம் சொல்ற ஒருத்தன் கூட வந்து உண்மையா நிக்கல. ஆனால் தமிழ் சமூகத்துக்காக நிக்கிறோம் என்று சொல்கிற அண்ணன் seeman, நீ தொட்டு பாரா ஏகனாபுரத்தை என்று நிக்கிறாரு. அவன் ஏர்போர்ட் இல்லைங்க, ஒரு பேனா சிலையே வைக்க வக்கில்லாதவன் ஏர்போர்ட்டை கட்டிடுவானா? 8 நிமிட பேச்சு உலகத்துல பெஸ்ட் ஸ்பீச் சொல்லி மார்ட்டின் லூதர் கிங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உலகத்துல ஆகச்சிறந்த பேச்சு வந்து அந்த 3 நிமிட பேச்சு, எங்க அண்ணனோட 3 நிமிட பேச்சு. ஆமா, ஆபிரகாம் லிங்கனுடைய பேச்சு. அதுக்கப்புறம் உலகத்துல ஆகச்சிறந்த ஷார்டஸ்ட் ஸ்பீச் சொல்லுவாங்க, ஸ்வீட்டஸ்ட் ஸ்பீச். அது வந்து பேனாசிலம் அமைப்புக்கு எதிராக கருத்து கணிப்பு கூட்டத்துல அண்ணன் seeman பேசிய 3 நிமிட பேச்சு. 3 நிமிடம் டவுசர் நனைஞ்சிருச்சு. அன்னைக்கு காயப்பட்ட டவுசர்லாம் அப்புறம் போடவே இல்லை. இப்ப ஜெர்மன் போயிருக்கு பேண்ட் போட்டுக்கிட்டு.
ஏற்கனவே டெவலப் பண்ணிட்டாராமா. ஆகடா, ஏற்கனவே அமீரகத்துக்கு போயிருந்த, ஆக சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்து நான் வந்து 7000 கோடியில 7 நிறுவனங்களை கொண்டு வந்தேன். அமெரிக்க தேசத்திற்கு சென்றிருந்து நாங்கள் கடந்த ஆண்டு 3000 கோடிக்கு 3 நிறுவனங்களை கொண்டு வந்திருந்தேன். இப்போ ஜெர்மனிக்கு போயிட்டு வந்து என்ன ஜெர்மனை சுத்தி பார்க்கணும் தானே சொல்லிட்டு போங்கப்பா. நாங்க என்ன கேட்கவா போறோம்? ஜெர்மனுக்கு போய் போஸ்ட் கொடுங்க, சந்தோஷமா இருங்க. உலகத்திலேயே பேட்டரியில ஓடக்கூடிய சைக்கிளை மிதிச்சு ஓட்டின ஒரே ஆளு நம்ம அப்பா தான். எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை, வாடகை தரவில்லை. ராமசாமி என்ன என்ன ராமசாமி எப்படி இருக்க, ஆளைய காணோம் அப்படின்னு சொல்லல. ஏப்பா அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு அப்பா இல்ல ரொம்ப தப்பா. இப்ப லண்டன்ல போய் பெரியார் சிலை, பெரியாருடைய ஸ்டாச்சு, பெரியாருடைய போட்டோ திறக்கிறாங்களாம். உள்ளூர்ல ஓணம் பிடிக்க முடியாதவன் உலக நாட்டுல போயிட்டு டைனோசர் பிடிச்சானா. அந்த கதையா இருக்கு உங்க கதை. காலுடைய வாடகை 30,000 ரூபாய். 30,000 ரூபாய் கொடுத்தா ஜிபி முத்துக்கு தர சிலையை கூட அங்க திறக்கலாம். இந்த கூமாப்பட்டி ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்றப்பல அந்த தம்பி தங்கபாண்டிக்கு போட்டோ கூட திறக்கலாம். 30,000 ரூபாய் வாடகை ஒரு மாணவர், ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து 8,000 ரூபாய். 100 பேருக்கு கொண்டு போனோம்னா 8 லட்சம் ரூபாய். மொத்தமா 8,30,000 ரூபாய் கட்டணும்னா உள்ளூர்ல நம்ம கல்யாண மண்டபத்தை வாடகை பிடிக்கிற மாதிரி ஆக்ஸ்போர்ட்ல அந்த அறைய வாடகை கொடுக்கலாம். அங்க போய் லண்டன் சென்ற பெரியார், உலகம் முழுமைக்கும் சென்ற பெரியார். என்ன இவ்வளவு கேவலமா ஒரு விளம்பரம் தேவையா? உள்ளூர்ல மக்கள் போராடி கொண்டிருக்கிறான், அவனை சந்திக்க வக்கில்ல. மேல்மா விவசாயிகள் போராடுறாங்க, அவங்களை சந்திக்க வக்கில்ல. அவர்களை கூப்பிட்டு என்ன பிரச்சனை, இவ்வளவு பேர் இருக்காங்க, இந்த ஏகனாபுரம், பரந்தூர், நெல்வாய் கிராமத்தை சேர்ந்த மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் திமுக அமைச்சர் எத்தனை பேர் இருக்கீங்க, எத்தனை அமைச்சர், ஒருத்தர் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் போராடுறீங்க, உங்க பிரச்சனைக்கு என்ன தீர்வு காணணும் அப்படின்னு கேட்கறது இல்ல.